பயத்துடனே கர்த்தரை சேவிங்க. தட்டாளரே என்னையே உத்தித்த பாருங்கள்.
பயத்துடனே கர்த்தரை சேவிங்கள். சங்கீதம் 2:11.
பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள். சங்கீதம் 2:11.
தேவனே, பாவியாகிய என்மேல் கிருபையாயிரும். லூக்கா 18:13.
என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பெலனுண்டு. பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். I am able to do all things through him who strengthens me. பிலிப்பியர் 4:13.
என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பெலன் உண்டு. பிலிப்பியர் 4:13. I am able to do all things through him who strengthens me. Philippians 4:3. Amen. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பெலனுண்டு. பிலிப்பியர் 4:13. ஆமென்.